சகோதரிகளே, திருமறை குர்ஆனிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களிலும் பல்வேறு வகையான எச்சரிக்கை வசனங்களை நாம் அறிந்திருக்கிறோம். இதில் ரொம்ப டேஞ்சராக, ரொம்ப படு பயங்கரமாக எதை நபிகள் பெருமானாரும் திருமறை குர்ஆனும் கடுமையாக எச்சரிக்கிறது என்பதையும் நாம் அறிவோம். அதில் முதலிடத்தை பெறுவது இணை வைத்தல் என்று சொல்லக்கூடிய ஷிர்க், ஷிர்க் என்று சொல்லக்கூடிய இணை வைத்தல். இந்த ஷிர்க்கு இணை வைத்தல் என்ற வார்த்தையில் கடுமையை யாருக்கும் தெரியாமல் முஸ்லிம் சமுதாயம் சர்வ சாதாரணமாக அதை செய்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். எத்தனை முறை நாம் சொன்னாலும் சரி, சொல்லக்கூடிய நமக்கு சடைவு ஏற்படுகிறது. திருப்பி திருப்பி இதை சொல்லவா என்று. செய்பவர்களுக்கு சடைவே இல்லை, சர்வ சாதாரணமாக செய்கிறார்கள். ஏனென்றால் அந்த இணை வைத்தல் என்பது என்ன என்பதை சுருக்கமாக எப்படி சொல்ல வேண்டும் என்றால், அது அல்லாவிற்கு செய்யக்கூடிய துரோகம் அப்படின்னு சொல்லணும். இணை வைத்தல் என்பது சாதாரண பாவம் அல்ல, அல்லாவிற்கு செய்யக்கூடிய துரோகம் என்று திருமறை குர்ஆன் சொல்கிறது. ஒரு துரோகம் என்று சொல்லும் பொழுது மக்கள் விழிப்பாக, அது என்ன துரோகமா, அவ்வளவு பெரிய பாவமா அப்படின்னு நினைக்கலாம். இது எவ்வளவு பெரிய பாவம் என்பதற்கு நிறைய திருமறை குர்ஆன் வசனங்கள் இருக்கின்றன. நபியின் தந்தையும் அல்லாஹ் விட்டு வைக்கவில்லை இணை வைத்ததால், இந்த துரோகத்தை செய்ததால். நபியின் பிள்ளையாக இருந்தாலும் அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான் துரோகத்தை செய்ததால். நபியின் குடும்பமாக இருந்தாலும் அல்லாஹ் விட்டு வைப்பதில்லை இந்த துரோகத்தை செய்ததால். அவ்வளவு பயங்கரமான துரோகமாக திருமறை குர்ஆன் இணை வைத்தலை சொல்கிறது. இந்த இடத்தில் துரோகம் அப்படிங்கிறத விளங்குவதற்கு ஒரு எடுத்துக்காட்டை நான் சொல்கிறேன், அதை ஈஸியா விளங்கும். கடுமையான துரோகம் என்பதை அவரவர் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி? இரண்டு ஜோடி கணவன் மனைவி அப்படி வச்சுக்கிடுங்க. ஒரு கணவன் மனைவி, இன்னொரு கணவன் மனைவி. ஒரு மனைவி தன் கணவனுக்கு எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்கிறாள். கணவன் எதை கேட்டாலும் உடனடியாக செய்து கொடுத்து அவனுக்கு பிறகு தூங்கி அவனுக்கு முன்னால் எழுந்து விடுகிறாள். அப்படி ஒரு மனைவி ஒருதனுக்கு. இன்னொரு கணவனுக்கு புருஷன் எதை சொன்னாலும் கேட்கறது கிடையாது. சாப்பாடு எடுத்து வேணா போய் எடுத்து போட்டு தின்னு அப்படிங்கிறான். இப்படி இரண்டு ஜோடியை நீங்க கற்பனை பண்ணுங்க. இந்த இரண்டு கணவன் மனைவி ஜோடிகளை நீங்கள் பார்க்கும் பொழுது கணவன் எது சொன்னாலும் கேட்கிறாளே அவள் நல்லவள், நம்ம மேலோட்டமா முடிவுக்கு வந்துருவோம். ஆனா அப்படி முடிவுக்கு வரக்கூடாது. ஆனால் இந்த ரெண்டு ஜோடுகளிலும் அடிப்படை விஷயங்களில் யார் எப்படி இருக்கா அப்படின்னு பார்க்கணும். என்ன குறை இருந்தாலும் பரவாயில்லை, அடிப்படை சில வார்த்தைகள் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. ஷிர்க்குன்னா சாதாரணமாக தெரியுது சில பேருக்கு. ஷிர்க் என்பது சாதாரண வார்த்தை கிடையாது. நாம் பேசக்கூடிய நேரத்தில் கூட சில வார்த்தைகளை சொன்னால் சமூகம் ஏற்றுக்கொள்ளும், சில வார்த்தைகளை சொன்னால் செருப்பத்துக்கும். ஒரே மாதிரி தான் இருக்கும். அன்பிற்குரிய தாய்மார்களே பேசாம இருப்பாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன? என் தாய் போல எல்லா தாய்களும். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே பேசாம இருக்கும். அன்பிற்குரிய மனைவிமார்களே, கண்ணியத்திற்குரிய பொண்டாட்டிமார்களே செருப்பு தூக்கிடுவாங்க. இதுல என்ன வந்துருச்சுன்னு கேட்கக்கூடாது. மோசமான பேச்சு இது அப்படிங்கிறோம். ஏன்டா இருக்கிறதெல்லாம் உன் பொண்டாட்டியா தெரியுதா? அப்ப கோவம் வந்துடுது இல்ல? அப்ப வார்த்தை தானே என்று பார்க்க, இந்த வார்த்தை கடுமையானது, இப்படி செய்யக்கூடாது, இந்த வார்த்தையை பிடிக்காது, ஒரு கேடு கட்டவனுக்கு தான் இது மாதிரிலாம் பேசி வரும் அப்படின்னு முடிவு எடுத்துறோம். அப்ப வார்த்தைகளை எப்படி பயன்படுத்த வேண்டும், அடிப்படையில் இப்படி இருக்கிறார்கள், பேசிக்ங்கிறாங்களே மெயின், அதுல எப்படி இருக்கான்னு பார்க்கணும். கணவன் எது சொன்னாலும் கேட்கிறாளே. இப்ப நான் சொல்லக்கூடிய எடுத்துக்காட்டு துரோகம் என்றால் என்ன என்பதற்கு மட்டும்தான். கணவன் எது சொன்னாலும் கேட்கிறாளே, அவ என்ன செய்யறா? எதை கேட்டாலும் கொடுக்கிறான், என்ன வேலைனாலும் பண்றான். கணவன் தூங்கிய பிறகு தூங்கி, அவன் தூங்கி எழுவதற்கு முன்னால் எழுந்து அவன் தேவைகளை நிறைவேற்றுகிறான். ஆனால் கணவன் இல்லாத நேரத்தில் அடுத்தவனோடு உல்லாசமாக இருக்கிறாள், கணவனுடைய வீட்டிலே, அவனுடைய பெட்ல. அப்படி யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒரு கணவன் தன் மனைவியை பார்த்து விட்டால் இந்த துரோகத்தை, அட படுபாவி, இவளை என்னடா செய்யணும்னா விவாகரத்துன்னு சொல்ல மாட்டோம், பெட்ரோலை ஊத்தி கொளுத்தணும் இந்த நாயம்பா, துரோகி, அநியாயக்காரி, படுபாவி. ஏன்னு சொல்லுகிறான்? இவன் படைக்கவில்லை அவளை, அவளை படைச்சா இருக்கான். ஒரு வாழ்க்கை ஒப்பந்தம், நம்ம ரெண்டோரும் சேர்ந்து வாழ்வோம், அந்த வாழ்க்கை ஒப்பந்தத்தில் செய்த துரோகம் முன்னால வந்து நிற்குது. அவள் 1000 உதவி இவனுக்கு பணிவிடை செய்திருந்தாலும் கூட பணிவிடை நாசமாகி போய் விடுகிறது. ஏன்? அடிப்படையில் கோளாறு இருக்குது. அல்லாஹ் சொல்றான், லைன் அஷ்ரக்த லயஹ்பத்தன்ன அமலுக்க, நீங்கள் இணை வைத்து விட்டால், இந்த துரோகத்தை செய்து விட்டால், நீ எவ்வளவு நல்லது செய்தாலும் நாசம். விளங்குதா பாயிண்ட்? எப்படி சொல்றான் அல்லாஹ்? ஏன் அதை நாசங்கிறான் அல்லாஹ்? நீ என்ன நல்லதை செய்யறா, அவ எவ்வளவு நல்லதை செய்யட்டும், எவ்வளவு பணிவிடை செய்யட்டும், துரோகி அவள், நான் இருக்க வேண்டிய இடத்தில் இன்னொருவனை வைத்திருக்கிறாள். எவ்வளவு கோபம் வருது நமக்கு. அப்படி வரணும். அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய துரோகம் ஷிர்க். நான் அப்புறம் அந்த வசனத்தை சொல்றேன். இந்த கோபம் வரும், கடுமையாக வரும். அவள் என்ன நன்மைகளை பணிவிடைகளை செய்தாலும் அழித்து நொறுக்க பூ என்று துப்பி விடுவான், காரை துப்பி விடுவான். சரி வேண்டானா விவாகரத்து பண்ணக்கூடாது, இந்த நாய் வாழக்கூடாது, சரியா தப்பாங்கிறது வேற. இவனுக்கு வரக்கூடிய கோபம் படிதான் சொல்லும். துரோகத்தை அவ்வளவு கோபப்படுகிறான். இன்னொரு பொண்டாட்டி என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். அவ புருஷன்ட்ட போய் ஏன்டா இவ்வளவு வச்சிட்டு இருக்க, தலா கூட விவாகரத்து பண்ண அனுப்புடா. ஆண்டாங்க, ஏண்டா அவ 1000 சேட்டை வேண்டாம், என்னை தவிர யாரையும் நினைத்து பார்க்க மாட்டான், அது போதுங்க எனக்குமா. ஏன் என்ன என்னுடைய என்ன சொல்லை கேட்காவிட்டாலும் மெயின் எனக்கு துரோகம் செய்யவில்லை அவள். எப்படி நினைக்க பாருங்க. ஒரு மனைவி தன் கணவனுக்கு செய்யக்கூடிய துரோகத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. படைச்சவன் எப்படி? கணவன் என்ன செஞ்சிட்டான்? அவன் தேவைக்கு உணவு கொடுப்பான், இருக்க இடம் கொடுத்துட்டான், அதை துரோகம் நினைக்கிறான். வலக்கும் மாஃபி சமாவாத்தி மாஃபில், வானங்களில் உள்ளவைகளும் பூமியில் உள்ளவைகளும் உங்களுக்காகத்தான், நீங்கள் எதற்குன்னு அல்லாஹ் கேட்கிறான். நீங்க எதுக்கு?
அனைத்தும் உங்களுக்கு. அப்ப நீங்க எதற்காக படைக்கப்பட்டு அதை செய்யாவிட்டால் கோவம் வராது அல்லாஹ்க்கு? என்னை தவிர யாரையும் வணங்கக்கூடாதுங்கிற சாதாரண விஷயமா? அட, என்னை தவிர நீங்கள் யாரை வணங்கினாலும் அது துரோகம். நபியின் தந்தையாக இருந்தாலும் சரி அவன் துரோகி, நபியின் பிள்ளையாக இருந்தாலும் சரி அவன் துரோகி. யோசிச்சு பாருங்க, ஏன் இந்த ஷிர்கை தூக்கி நம்ம நிக்கிறோம்? இதுல இதுதான் ஃபர்ஸ்ட், வேற மனத்தெல்லாம் அப்புறம். சும்மா சாதாரண கொள்கை கிடையாது நீங்க நினைக்க மாதிரி. இது ஏதோ Thowheed ஜமாத் இப்படி சொல்லிட்டாலே நினைக்காதீங்க. ஒவ்வொரு முஸ்லிமும் மண்டையில் ஏத்த வேண்டிய சப்ஜெக்ட். இந்த தவறுகள் எப்பொழுதெல்லாம் முளைக்கிறதோ அதை ஒழித்துக்கிட்டதுதான் குறிக்கோள் அப்படின்னு நினைங்க. ஒரு ஷிர்க் எப்போ இப்ப வந்து உதாரணமா இன்றைய ரபியுல் அவ்வல்ல என்ன முசீபத்து முளைக்குது, திருப்பி மௌலுதுகள் ஆங்காங்கே நடைபெறுது. இந்த மௌலுது நம்ம பேசுற உடனே சில இவங்களுக்கு வேற வேலை இல்லை, பௌத்தரிசல், அறிவில்லை இவர்களுக்கு. ஒரு தவறு எப்பொழுது முளைத்தாலும் ஏற்கனவே சொல்லியாச்சுன்னு சொன்னா முட்டாள் அவன். ஒரு நல்ல பாம்பு உள்ள வருது, நாகப்பாம்பு கருநாகம் உள்ள வருது, அடிச்சு நொறுக்கி தூர தூர வீசிட்டீங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு இன்னொரு நாகப்பாம்பு வருது, ஏ அட்ரா, அதை ஏற்கனவே அடிச்சாச்சு, இதை அடி, வரும்பொழுதெல்லாம் அடி. கொசு வரும்பொழுதெல்லாம் கொசு எடுத்து வைக்கணும்ல, அதுதான் ஒரு வாரம் வச்சாச்சுல, இன்னைக்கு எதுக்கு இன்னைக்கு வருதுலடா. அறிவில்லாத பேச்சு. எத்தனை முறை இணை வைத்தல் தூக்கினாலும் வளர்ந்தாலும் எத்தனை முறை வளரட்டும் ஒழிய வேண்டும் என்பது. ஷிர்க் ஒழிப்புனா சும்மா கிடையாது. எப்பொழுதெல்லாம் முடியுமோ அந்த ஒவ்வொரு விஷயம் எவ்வளவு முக்கியம் என்பதை பொறுத்து மார்க்கம் சொல்லும். அதாவது வணக்கத்துல தலையாய வணக்கம் என்ன? வணக்கத்துல தொழுகைன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். இபாதத் தொழுகை தான். மறுமையில் முதல் முதலில் விசாரிக்கப்படுவது தொழுகை தான். அது சரியாகும் பட்சத்தில் மற்றதெல்லாம் ஓகே சரியாயிருங்கிற சொல்லலாம். ஏன்னா தொழுகையில தான் ஷிர்க்க கூடாதுங்கிறது, தௌஹீதுங்கிறது, துஆங்கிறது எல்லாம் உள்ள அடங்கும் தொழுகையில. அப்படி ஒரு வணக்கம் அது. வாங்க சொல்றாங்க, ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி? 5 வாட்டி சொல்றாங்க. ஹையால சலா, தொழுகை வாருங்கள் வெற்றியின் பக்கம். ஒரே திருப்பி திருப்பி சொல்றாங்களா, சொல்லணும்ல, மனுஷன் மறப்பான்ல. எத்தனை முறை ஒரு விஷயம் எவ்வளவு முக்கியமானது என்பதை பொறுத்து இஸ்லாம் அதை கடுமையாக சாடும். அந்த விஷயத்தில் தான் இந்த இணை வைத்தல் என்பது சாதாரண விஷயம் அல்ல. சாம்பிளுக்கு நான் 3 எடுக்கிறேன். நபியின் தந்தை, நபியின் பிள்ளை, நபியின் மனைவிமார், இந்த 3 போதும் சாம்பிளுக்கு. மற்ற உறவுல அது பிறகு தானே. பெற்ற தாய் தந்தை, பிள்ளைகள், மனைவிமார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன் தந்தைக்கு இந்த இணை வைத்தலை கூடாது, இது அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய துரோகம் என்று என்ன வார்த்தையை பயன்படுத்தினாங்க தெரியுமா? யா அபத்திலா தாபுதி ஷைத்தான், ஷைத்தானை வணங்காதீர்கள் என்றார். எவ்வளவு கடுமையான வார்த்தைங்கிறீங்க நீங்க.
ஒரு ஆள் வந்து ஒரு சிலையை வணங்குறான், சிலை வணங்காதே என்று சொல்வது வேறு. தர்காவிலே அவுலியா போய் ஒருத்தன் கும்பிடுறான், அவுலியா கும்பிடாதங்கிறது வேறு. ஏன்டா ஷைத்தானை கும்பிட்டுட்டு இருக்க? கொன்னு குழியில வச்சிருவாங்க. என்ன அவுலியா போய் ஷைத்தான் பியா? ஷைத்தான் அவுலியா ஷைத்தான் இல்லை, அந்த வணக்கம் ஷைத்தானிய வணக்கம் என்று சொல்கிறார்கள். ஒருவன் வந்து அவுலியாவை யா முஹித்தீனை என்னை காப்பாற்று என்று கேட்டால் அவன் ஷைத்தானிடம் கேட்கிறான் தெரியுமா? அத்தனை இப்ராஹிம் நபி சொல்றாங்க. ஏன் ஷைத்தான் தான் இவனை தசை திருப்பி போட்டிருக்கான். அல்லாஹ்விடத்தில் கையேந்துவதை விட்டு அல்லாஹ்வால் படைக்கப்பட்டவனின் மீது கையேந்த வைத்தது யார்? இப்லீஸ். ஆக இவன் வணங்கியது அந்த அவுலியாவை இல்லை, இப்லீஸை. யாபத்தி லா தாபுதி ஷைத்தான் அப்படிங்கிறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஒரு இடத்துல இனாசன் அவன் பொம்பளை கடவுளை அழைக்கிறான். அவன் அழைப்பது ஷைத்தானும் மரீத், முரட்டுத்தனமான ஷைத்தானை கூப்பிடுகிறான்னு ஒரு வசனம் வருது. பெண் தெய்வங்களை அழைக்கிறான், இல்லை இல்லை அவன் ஷைத்தானை அழைக்கிறான்னு குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கு. அப்ப இந்த வார்த்தையினுடைய கனத்தை எப்படி பாருங்க. இவ்வளவு பெரிய கனமாக இருப்பதால் தான் அல்லாஹ்க்கு கடுங்கோபம் வருது. அந்த கோபத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வெளிப்படுத்துகிறார். யா அபத்தி லா தஅபுது ஷைத்தான், ஷைத்தானை வணங்காதீர்கள். எவ்வளவு கடுமையான வாசகம். அதனால தான் அத்தா கோபம் வந்துச்சு, உனக்கு கொன்னே போடுவேங்கிறார். அவத்தா லைல்லம் தன்தஹில் அர்ஜுமன்னக வஜுனி மலியா, இது போல பிரச்சாரம் செய்வதை தூர விட்டு விடு, இல்லை என்றால் தொலைத்து கட்டுவேன், போடா வெளியே என்றார். நபியே தான் பிள்ளைய விட்டு விட்டு வெளியே போ, எட்டப்போ கிட்டே வராதே என்று சொன்னார். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சஸ்தக்ஃபிருக ரப்பி இன்னஹு கான பி ஹஃபியா, உங்களுக்காக நான் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவேன் என்றார். வேற என்ன சொல்ல, மண்டையில சொல்லியாச்சு, இவ்வளவு காரமா சொல்லியாச்சு, மண்டையில ஏறல, வேற என்னத்தை செய்யறது? உங்களுக்காக நான் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவேன் என்றார். பாவ மன்னிப்பும் தேடினார். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனம் சொல்றான். அந்த சட்டத்தை அன்றைக்கு இப்ராஹிம் நபிக்கு சொல்லியிருப்பான். அந்த சட்டத்தை குர்ஆன்ல இருக்கு. மா கான லின்னபியி வல்லதீன ஆமனு யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிகீன், எந்த நபியாக இருந்தாலும் சரி, ஈமான் கொண்டிருக்கக்கூடிய எந்த முஸ்லிமாக இருந்தாலும் சரி, இணை வைத்தவனுக்காக ரெக்கமெண்டேஷன் செய்யாதீர்கள், பாவ மன்னிப்பு தேடாதீர்கள். அவன் எனக்கு துரோகம் பண்ணியிருக்கான், அந்த துரோகத்தை அவன் உணர்ந்து திருந்தவில்லை, நீ என்ன பாவ மன்னிப்பு? எப்படி கோபம் வருது பாருங்க. அல்லாஹ் யாருக்கு பாவ மன்னிப்பு கேட்கிற? எனக்கு துரோகம் செய்வதை முதலில் அவன் நிறுத்த வேண்டும். யா அல்லாஹ் நான் தெரியாமல் செய்து விட்டேன் என்று பதற வேண்டும், கதற வேண்டும். அதற்கு பிறகு நீ ரெக்கமெண்டேஷன் செய்ய வேண்டும். இதுதான் அல்லாஹ்வுடைய கான்செப்ட், அடிப்படை. யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் மக்கள் நம்ம புரிய வைக்க வேண்டாமா? சொல்ற சிறுக்கு பிதத்து இதை புரிய வைக்கணும், ஈஸியா புரியும். இதுதான் மேட்ரு. சும்மா நாங்க கத்தல, இப்ராஹிம் சும்மா சொல்லியிருக்காங்க, புரிய வைக்கிறார். உங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவேன் என்கிறார். அல்லாஹ் டென்ஷன் ஆகிட்டான், கோவப்பட்டான். எந்த நபியாக இருந்தாலும் சரி, ஏது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து ரசூலுல்லாஹ் வரைக்கும் எந்த நபியும் எந்த முஸ்லிமும் இணை வைத்த ஒருவனுக்காக பாவ மன்னிப்பு தேடாதீர்கள். ரெக்கமெண்டேஷன் மன்னிச்சு யா அல்லாஹ் வர அப்படின்னு சொல்லக்கூடாதான்.
ஃபலம்மா தபையன அன்னஹு அதுவுல்லா தபர்ரா மின்ஹு இன்ன இப்ராஹிம் அல்லாஹுன் ஹலீம். தன்னுடைய தந்தை அல்லாஹ்வின் விரோதி என்பது தெளிவாக அவருக்கு புரிந்தது இப்ராஹிம் நபிக்கு. ஆஹா, நம்ம அத்தா அல்லாஹ்வுடைய விரோதியில் அவரு ஷைத்தான் மாறல, ஷைத்தான தான் அல்லாஹ் விரோதிங்கிறான். அதே வாசகம் குர்ஆன் சொல்கிறது இப்ராஹிம் நபி அத்தாக்கு. ஃபலம்மா தபையன அன்னஹு அதுவுல் இல்லா, தன் தந்தை அல்லாஹ்வின் விரோதி என்பது தெளிவாக புரிந்த பொழுது தபர்ரா மின்ஹு, உடனடியாக இப்படி தௌபா செய்வதை விட்டுவிட்டார். இன்ன இப்ராஹிம் அல் அவ்வாஹுன் முனீப், அருமையான மனிதர், சகிப்புத்தன்மை மிக்கவர், பொறுமைசாலி. அதுதான் சொல்றான், எங்க அத்தாவை மன்னிக்கலையா, இப்படி கோபம் வரல. அடடா, அல்லாஹ்வின் விரோதிக்கு நம்ம கையேந்து, அத்தான்னு சொல்லல, அல்லாஹ்வின் விரோதிக்கு நம்ம கையேந்திட்டோம், யாரெல்லாம் நான் தெரியாம மன்னிக்கிறேன் அப்படி பதறிட்டாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். தபர்ரா மின்ஹு இன்ன இப்ராஹிம் அல் அவ்வாஹுன் ஹலீம். சகிப்புத்தன்மை, பொறுமை என்பது நம்ம அத்தாவை அம்மாவை தூக்கி நரகத்துல போட்டாலும் சகித்துக் கொள்வது. ஏன்? அல்லாஹ்க்கு துரோகி, நீ என்ன பெத்த, என்னை பெற்றெடுத்தாய், அல்லாஹ்வுக்கு துரோகி ஆயிட்டியே. அப்ப எவ்வளவு கடுமையாக இந்த துரோகம் அல்லாஹ் கோவம் வரும்னு யோசிச்சு பாருங்க. சும்மா அல்லாஹ் இப்படி சொல்றான்? சும்மா ஷிர்க்கை தினமும் ஒவ்வொரு நேரத்திலும் டைம் கிடைக்கும் பொழுதெல்லாம், ஷிர்க்கு மேலாக்கும் பொழுதெல்லாம் ஒழித்து கட்ட பாடுபடுவதுதான் நம்முடைய குறிக்கோள். ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் அப்படி இருக்கணும். நூ அலைஹிஸ்ஸலாம் மகன் அகம்பாவத்தின் உச்சத்தில் இருந்தான். சில நேரங்கள்ல சில அடையாளங்களை பார்த்து சில பேர் திருந்துவான். அப்படி நிறைய பேர் திருந்திருக்காங்க, எத்தனை பேர் திருந்தி வந்திருக்கிறாங்க. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்கல்ல, அதெல்லாம் தொட்டன் டைம் பத்தாது. அவங்க சில வேதனைகள் வரும் என்று எச்சரிக்கை செய்த பொழுது அந்த மக்கள் அந்த வேதனையின் அடையாளத்தை பார்த்து விட்டு திருந்து விட்டோம் யா அல்லாஹ் மன்னித்துட்டான். அல்லாஹ் யா அல்லாஹ் தெரியாம செஞ்சிட்டோம் மன்னிச்சிரு, துரோகம் தான் தப்பு தான் மன்னிச்சிரு. நம்ம துரோகத்தை தப்புன்னு மன்னிக்க மாட்டோம், ஞாபகம் வச்சுக்கிடுங்க. பல 10 வருஷமா 15 வருஷமா மனைவி மேல உயிர் வச்சு அவளுக்கு தேவையான கொடுத்து அவர் நம்மளுக்கு எல்லாம் செஞ்சு அடுத்தவங்க கூட தவறு மன்னிப்பீங்களா? என் முன்னால் நிக்காத நாயர் கோவம் வருது இல்ல, அல்லாஹ் மன்னிக்கிறேன், சரி திருந்து. எப்பேற்பட்ட ரஹ்மான், திருந்துட்டியா ஓகே, துரோகம் தான் திருந்துட்டியா, அவனுடைய அருளுக்கு கற்பனை கிடையாதுங்க. நம்மளால மன்னிக்க முடியாத. பொண்டாட்டி துரோகம் நிறைய மன்னிப்பீங்களா? யாருக்குமே மன்னிக்க வராது. எல்லாரும் அதுகிட்ட நம்மளை கொல்ல நினைப்பான். எத்தனை வருஷம், 20 வருஷமா வாழ்ந்து இவ்வளவு பெரிய துரோகத்தை செஞ்ச படுபாவி. சில பேர் 25-30 வருஷமா கண்ணில் மண்ணை தூக்கிட்டு அயோக்கியத்தனம் பண்றாள் பாக்குறோமா இல்லையா? உலகத்துல பாக்குறோமே. என்னால மன்னிக்க முடியாது, ரப்புல் மன்னிக்கிறான் உலகத்துல திருந்து. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்கள் உலகத்தில் திருந்தினார்கள், மன்னித்தான். நபிக்கு உறவு கிடையாது, நபியின் எதிரியாக இருந்து திருந்தியவர்கள் அவர்கள். நூ அலைஹிஸ்ஸலாம் மகனுக்கு அந்த அடையாளம் தெரிந்தது. கடுமையான வேதனை வரப்போகிறது, ஏதோ பயங்கர கஷ்டம் வரப்போகிறது, என்ன நடக்கப் போகிறது என்று நூ அலைஹிஸ்ஸலாம் மகன் பார்க்கிறான். பார்த்தும் பட்டும் திருந்தாத முட்டாள்கள் உலகத்துல உண்டுங்க. ஏன் வச்சுக்கோங்க. லௌலா இது ஜாஅஹும் பஅசுனா தலர்ரஉ, அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, அவர்களுக்கு சோதனை வரும்பொழுது அவர்கள் பணிந்திருக்க வேண்டும். வலாக்கின் கசத் குலூபுஹும், அவர்கள் உள்ளங்கள் இறுகி விட்டன. கல் நெஞ்சக்காரன், காட்டு மராண்டின்னு அர்த்தம். கஷ்டம் வருதா பணிஞ்சிடணும். என்ன செய்யாம தெரியலையே யா அல்லாஹ், எகரக்கூடாது, பணிய வேண்டும் அப்படிங்கிறான் அல்லாஹ். அல்லாட்ட என்ன எகிறது? எகிறதா தொலைஞ்சு நாசம் சின்னாபின்னம் ஆயிடுவான். அஃபம யம்ஷி முக்கிப்பன் அலா வஜ்ஹி ஹதா அம்ம யம்ஷி சவியன் அலா சிராத்தி முஸ்தகீம். நேர்வழி நடக்கக்கூடியவனும் முகங்குப்புற கீழே விழுந்து முகத்தை உடைத்துக் கொண்டவனும் ஒன்றா? கேள்வி குர்ஆன்ல. அல்லாட்ட சரியா அல்ல பணிஞ்சிடணும். அவன் பணியல. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மகன் பயங்கரமான மழை பெய்து வானம் எப்படி வருதுன்னா வானத்தின் வாயில்கள் திறக்கப்பட்டனங்கிறான் அல்லாஹ். ஃபுத்திஹத்தி ஸமாவ, வானத்தின் வாயில்கள்னா பள்ளிவாசல் வாசலா? ஒரு ஊருக்கு ஒரு வானத்தின் வாசல்னா கற்பனை பண்ணுங்க. வானத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டன, பூமியிலிருந்து தண்ணீர் இப்படி வந்த ஒரு செகண்ட், சில வினாடிகள் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு வருது இல்ல. அப்பவாது வந்துருச்சுடா அத்தா நூ நபி சொன்ன மாதிரி, அத்தா சொன்ன மாதிரி, வாப்பா சொன்ன மாதிரி, ஏதோ அவர் சொன்னது நடக்குத யாரெல்லாம். அந்த மூதைக்கு அப்பவும் புத்தி வரல. கால சாவிலா ஜபலினி அசுபினி மினல் மா. அப்புறம் உங்க அல்ல தண்ணியை கொண்டு வரட்டும், அதெல்லாம் நீச்சு தெரியாதவன் சாவான், நான் இருக்க முடியாது, எனக்கு தெரியாதா? கால சாவிலா ஜபலின், மலை இருக்கு, அதுல போய் நின்னுக்குவேன், வர சொல்லு. இவ்வளவு அகம்பா பாத்தீங்களா? அத்தா கதறாங்க, என் புள்ளன்னு கதறாங்க, அவனுக்கு புத்திய பாருங்க. சாவி இலா ஜபல், மலையில ஏறிக்குவேன். வஹால பைனஹும் மௌஜ் ஃபகான மினல் முகரக். அந்த நேரத்தில் உன்னை போய் கூப்பிடுறாங்க, வாடா டேய் வாடா, நல்லா இருப்ப வாடான்னு சொல்ற மாதிரி வாடா, வந்துடுறா, கப்பல்ல ஏறுறா. இதெல்லாம் குர்ஆன்ல இருக்கு, கதை கிடையாது. யோசிச்சு பாருங்க. மகன் சொல்லி அத்தா கேட்கலங்கிறது யதார்த்தம், நிறைய இடத்துல நடக்கும். அத்தா சொல்லி மகன் கேட்கல. இப்போ மகன் அத்தாவோட சொல்லி எனக்கு தெரியாது உனக்கு தெரியும், நீ நேற்று பிறந்ததானு அத்தா ஈஸியா. நீங்க என்னத்தை சொல்லுங்க, குர்ஆன் நான் தானடா உன்னை ஓத வச்சேன், நீ என்ன எனக்கு சொல்ற பாரு. இங்க மாத்தி எப்படி மக அத்தா டேய், நான் நபிடா வாடா, புத்திய பத்தியடா ஏறி பேசிட்டு இருக்காங்க. கடைசி அதாவது நீந்தி கொண்டிருக்கும் பொழுது பேச்சு நடைபெறுகிறது. அவன் நீந்திக்கிட்டு இருக்கான், இவங்க கப்பல்ல இருக்காங்க. வஹால பைனஹும் ஃபகான மினல் முகரக்கீன், படு பயங்கரமான அலை வந்தது. அலை பயங்கரமான அலை, மூழ்கடிக்கப்பட்டான், தொலைந்தான். நல்லா சொல்றான். அவரை போய் கண்ணியமா பேச முடியாது. நூஹ் நபி மகனால் கண்ணியம் கிடையாது. அல்லாவின் துரோகிக்கு என்ன கண்ணியம் வேண்டி கிடக்கிறது? அவன் இவன் தாராளமா பேசுறான். அபூஜையில கண்ணியமா, கண்ணியமிக்க அபூஜையில் அவர்களே அப்படின்னு சொல்ல முடியும். மாண்புமிகு ஷைத்தான் என்ன கூறினான் தெரியுமா? அயோக்கிய ராஸ்கல் தான் சொல்லணும்.
வஹால பைனஹுல் மௌஜ் ஃபகான மினல் முக்ரகீன். படு பயங்கரமான அலை, மூழ்கடிக்கப்பட்டான். யா ரப்பி இன்னப்னி மின் அஹ்லி, யா அல்லாஹ் என் புள்ள, என் புள்ள. யாரு? நூஹ் நபி. குர்ஆன்ல இருக்க. யா ரப்பி இன்னப்னி மின் அஹ்லி, என் பிள்ளை, என் குடும்பம். யா அல்லாஹ், யா நூஹ் இன்னஹு லைஸ மின் அஹ்லி, அவன் உன் குடும்பமே கிடையாது. அது நான் புள்ள வேண்டிக்க, உன் குடும்பமே கிடையாது. உன் கூட ஏறி இருக்காங்க கப்பல், அவங்க தான் உன் குடும்பம். அதான் அர்த்தம் இதுக்கு. லைஸ மின் அஹ்லி இன்னஹு அமலுன் கைரு சாலிஹீன். இந்த நூஹ் நபி செய்த இந்த பிரார்த்தனை தவறானது என்றால் கைரு சாலிஹ், சாலிஹான செயல் அல்ல. பச்சை வார்த்தை குர்ஆன்ல. அப்புறம் யாரெல்லாம் தெரியாதனமா கேட்டு அழுதுட்டார். இன்னும் அப்படி கேட்க மாட்டேன், என் பிள்ளைக்கு நான் கேட்டதுவா தப்பு, அதுதான் அர்த்தம் இருக்கு. ஏன் துரோகி, இணை வைத்தல் என்பது துரோகம், ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அன்பிற்குரியவர்களே, நமக்கு துரோகம் நடக்கும் பொழுது எவ்வளவு கடுப்பு ஏற்படுகிறது, அது வளரக்கூடாதுன்னு. எங்க பார்த்தாலும் அல்லாஹ்வுக்கு துரோகம் நடப்பதுதான் மௌலூத். வேற என்ன சும்மாவா அது? அதை விலாவரியா ஜும்மால பேச முடியாது. பச்சை பச்சையாக டைரக்ட் சில வார்த்தைகள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்டைரக்ட்பாங்கல்ல, மறைமுகமாக கூட இணை வைத்தலின் சாயல் அந்த வார்த்தையில் இருக்கக்கூடாது என்று சொன்னார்கள் நபிகள் பெருமானார். மறைமுகமாக ஷிர்க் இருக்குன்னா என்ன நடக்குது அவங்களுக்கு? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த ஒரு ஹதீஸ் போதும். லா யகுலன்ன அஹதுக்கும் அல்லாஹும் மக்ஃபிர்லி இன் ஷிஅத அல்லாஹும் மர்ஹம்னி இன் ஷிஅத. உங்களில் யாரும் யா அல்லாஹ் நீ நாடினால் எனக்கு அருள் செய்வாயாக, நீ நாடினால் என்னை மன்னிப்பாயாக என்று சொல்லாதீர்கள் நாங்கள் ரசூலுல்லாஹ். இதுல ஏதாவது தப்பு தெரியுதா மேலோட்டமா பார்த்தா? அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ் சொல்லத்தானே செய்யறோம். இன்ஷா அல்லாஹ் என்பது அல்லாஹ் நாடினால் இது கிடைக்கும் நடக்கும்னு சொல்லலாம். அல்லாஹ் போயிட்டு நீ நாடினால்னு சொல்லக்கூடாது. நீ நாடினா தா அப்படி சொல்லக்கூடாது. நீ நாடுவதை தவிர வேறு வழி இல்லைன்னு சொல்லணும். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. நீ நாடினால் என்று அல்லாஹ்வை சொல்லும் பொழுது இரண்டு அல்லாஹ் இருப்பதா துரோகமாகிவிடும். ரெண்டு கடவுள் இருக்கிறதாயிரும். எப்படின்னு பாருங்க. ஒரு ஆள்கிட்ட போய் நீங்க ஒரு லட்ச ரூபா கடன் கேட்குறீங்க, அவர் கிராக்கி பண்றாரு, நம்மளுக்கு கோவம் வருது. இஷ்டம் இருந்தா கொடு, இல்லைன்னா போம்போம். நாடினாலும் அதான் அர்த்தம். இஷ்டம் இருந்தா கொடு, இல்லாட்டி போ, நான் வேற யார்ட்டையும் வாங்கிக்கிறேன், அதான் அர்த்தம் அதுக்கு. அல்லது என்ன சொல்லுவோம், இஷ்டம் இருந்தா கொடு, இல்லாட்டி இப்போ நாளைக்கு நீ ஏன்ட்ட வருவீல அப்ப பாத்துக்கிறேன். இந்த கருத்து அதுல வந்துடும். எப்படி? யாரெல்லாம் நீ இஷ்டம் இருந்தால் என் பாவத்தை மன்னி, இல்லைன்னா போ, நாளைக்கு நீ ஏன்ட்ட வரணும்ல, அப்படி ஆயிரும். இல்லாட்டா இஷ்டம் இருந்தா மன்னிச்சுக்க, இல்லைன்னா போ, வேற அல்லாவா இல்லை, அப்படி ஆயிரும். டைரக்ட் நம்ம அந்த நோக்கத்தை நினைக்கல, ரெண்டு அல்லாஹ் இருக்கும்னு நினைக்கல. நாம் சொல்லக்கூடிய வார்த்தையில் அப்படி வந்துடக்கூடாது. யாரும் சொல்லி சொல்லாரு. பெண்கள்லாம் வீட்டில் குழந்தைய தொட்டில் ஆட்டுவாங்கல்ல, தொட்டில் ஒரு சின்ன பையன், ஒரு 4 வயசு பையன் சேட்டை பண்ணுவான்ல, அப்ப இந்த டென்ஷன்ல பெண்கள் சொல்லுவாங்க பார்த்திருக்கீங்களா, என்ன சேட்டை பண்ணான், எந்த அல்லாட்டு போய் சொல்ல, எந்த அல்லாவா, 10-15 அல்லாவா இருக்கும், அமெரிக்கா அல்லாட்டு சொல்லுவா, ரஷ்யா அல்லாட்டு சொல்லுவா, இது ஷிர்கு. ஆனா ஷிர்க்குன்னு அவளுக்கு தெரியாது. ஆனா கொடுமையான வார்த்தை இது, சொல்லணும். சஹாபாக்கள் அப்படி சொல்லிதான் ரசூலா சொல்லாதுங்கிறாங்க, வந்துரும் இந்த வார்த்தையை சொல்லாத. நம்மள அறியாம ஒரு பாட்டை படிச்சுட்டு போயிருவோம், அதுல இணை வைத்தல் வந்துரும். இப்படி பச்சை பச்சை இது இன்டைரக்ட் ரசூலா சொல்றாங்க, பச்சையா சொல்றாங்க. அந்த கஃபார் லில் ஹதாயா, பாவங்களை நீர்தான் மன்னிக்க வேண்டும். நபிகள் பெருமானார், நான் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கிறேன், நீங்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேளுங்களா? இல்லை இல்லை, உன்கிட்ட தான் கேட்பேன். என்ன அக்கிரமம் இது? அல்லாஹ்வை தவிர யாரின் மீதும் சத்தியம் இடாதீர்கள். அப்படியா சொல்லிங்க? உங்க தலையில சத்தியங்க இருக்க. அக்ஸம்து ஃபீ நஸ்ரீபிக்கும் அலைக்கும், மௌலுத் வார்த்தை. அந்த கஃபாருல் ஹத்தாயா, நிறைய வாச அதெல்லாம் சொல்லி விழாவரியாவெல்லாம் சொல்ல முடியாது. இப்படி அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய துரோகங்கள், இணை வைத்துகள் சர்வசாதாரணமாக கீழ அதுகுலன்னார மஹத்தாகலீன், போங்கடி நரகத்திற்கு என்று சொல்லப்பட்டு விட்டது. யாருக்கு போங்கடி நரகத்துக்கு? யாரு சொல்றான்? அல்லாஹ். நூ நபி மனைவி, லூத் நபி மனைவி, குர்ஆன்ல இருக்கு. லூஹ் நபி மனைவியும் லூத் நபி மனைவியும் போங்கடி நரகத்திற்கு. நபி மனைவி அங்க என்ன நபி? பாப்பா, நபிக்கு தான் சொர்க்கம். எனக்கும் துரோகி. எனக்கு துரோகம் செய்தவனுக்காக பாவ மன்னிப்பு தேட வேண்டுமானால் முதலில் அவன் துரோகத்தை நிப்பாட்டட்டும், அவன் உணர வேண்டும், பிறகு நீ தௌபா செய், பிறகு ரெக்கமெண்டேஷன் செய். அதுதான் இஸ்லாமிக் கான்செப்ட், அடிப்படை அதுதான். அதனால் இது மக்களுக்கு இப்போ திருப்பி திருப்பி நாம் ஏன் சொல்ல வேண்டும்? அதில் நான் ஒரு வசனம் வாசிச்ச முதல்ல, அதுதான் ஃபலம்மா நசூமா துக்கிரு பிஹி, அல்லாஹ்வுடைய சட்ட திட்டங்களை அவர்கள் மறந்த பொழுது, ஒரு சாராருக்கு சொல்றோம், ஃபலம்மா நசூமா துக்கிரு பிஹி, எது பற்றி அவர்கள் எச்சரிக்கை செய்யப்பட்டார்களோ, எது பற்றி நினைவூட்டப்பட்டார்களோ அதை அவர்கள் மறந்த பொழுது, அஞ்சை நல்லதுன்னு என்னவும் அனிசு, அந்த தவறை கூடாது என்று சொல்லிக் கொண்டிருந்தார்களே அவர்களை காப்பாற்றினோம். இவ்வளவுதான். இதுக்கு தான் நம்ம சொல்றோம், வேற ஒண்ணும் கிடையாது. நம்ம ஏன் திருப்பி திருப்பி சொல்லணும்? ஒரு ஷிர்க்கு நடக்குது, வழிகேடு நடக்குது, பிதஅத்து நடக்குது, அக்கிரமம் துரோகம் நடக்குது. நடக்கும் பொழுது இது ஒரு அக்கிரமம், இது ஒரு துரோகம், இது ஒரு அநியாயம், இந்த அநியாயத்தை அல்லாஹ்வுக்கு செய்யாதீர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்களே அவர்களை காப்பாற்றினோம். இதுதான் மேட்ரு. நமக்கென்ன நம்ம செயல் இல்லை, இது ஒரு முஸ்லீமுக்கு அழகல்ல. அழிவு வந்தால் நமக்கும் சேர்ந்துதான் வரும், அதுல மாற்று கருத்து இல்லை.
அந்த குற்றத்தை, அந்த அக்கிரமத்தை யார் தடுத்துக் கொண்டிருந்தார்களோ அவர்களை காப்பாற்றினோம். அகது நல்லது தலமும் அநியாயக்காரர்களை பிடித்தோம். இந்த இணை வைத்ததை ஒமா எஜஹது பி ஆயாத்னா இல்லா குல் ஹத்தாரின் கஃபூர், பெரும் துரோகிதானா இந்த ஷிர்க்கை செய்வான். அல்லாஹ்வுடைய துரோகியை அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அத்தீனு நசீஹா, மார்க்கம் என்பது பிறர் நலன் நாடுதல். இந்த துரோகத்தை யாரும் செய்துவிடக்கூடாது. இந்த துரோகம் செய்து நரகத்தில் வீழ்ந்து விடக்கூடாது. எல்லா மக்களும் சுவனத்தை அடைய வேண்டும் என்று நபிகள் பெருமானார் பேராசைப்பட்டார்களே, அது போன்ற உணர்வோடு பிரச்சாரம் செய்வது நபி வழி என்பதை சொல்லி, அது போன்ற உணர்வை, அது போன்ற நபி வழியை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தருவானா என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر، الله أكبر.